எப்படி செய்வினை வைப்பாங்களாம்? அவன் சொல்றான் அந்த மந்திரவாதி, உங்களை உங்க வளர்ச்சியை பார்த்து ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க காலடி மண்ணு எடுப்பாங்களாம், எடுத்துருவாங்கன்னு வாங்க. யாரா உங்களை காலை வீறாங்கன்னா கொஞ்சம் உஷாரா இருங்க, உங்களோட ஆசீர்வாதம் வாங்க போறேன், மண் எடுத்துட போறாங்க. அல்லையா? அப்படியே மண் எடுப்பாங்களாம், மண் எடுப்பாங்களாம். அப்புறம் அவங்க முடி எடுப்பாங்களாம் செய்வினை பண்றதுக்கு, அவங்கள இது பண்றதுக்கு. அப்புறம் பொம்மை மாதிரி ரெடி பண்ணுவாங்க. சொல்றான் சாட்சி. இதை அப்படியே ஜனங்க ஆணு கேட்கறாங்க. ஏன்னா மற்றவங்க கதைன்னா என்ன, அது வாய் ஆணு பொழந்துருது. நம்ம கதைன்னா முக்காடு போட்டுக்கிறது, மற்றவங்க கதைன்னா முக்காடு திறந்துடுறோம் இல்லையா? இந்த கதை ஊரு வாயின்வாங்க, ஊர் கதைன்னுவாங்க. இதெல்லாம் அவ்வளோ டீப்பாக கேட்கறது. அந்த அவ்வளோ கதையும் எப்படி வைக்கணும், ஒரு மஞ்சள் குங்குமம் இந்த எலுமிச்சம்பழத்தில் வச்சு அவன் வீட்டில் போடணும், இப்படி பண்ணணும், இதெல்லாம் தகடு வைக்கணும், இதை வைக்கணும், அப்படி வைக்கணும், இதெல்லாம் செய்வினத்துக்கு ஒரு காரியம் சொல்கிறாங்க. இதெல்லாம் செய்யணும்னு அதை டீப்பாக சொல்ல சொல்ல ஜனங்கள்லாம் ஆணு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இவர் சாட்சி முடிஞ்சோன்னு எல்லாம் கையை தட்டிட்டு இப்போ பிரசங்க யார் பிரசங்கம் பண்ணுவார் அப்படின்னு பேசும்போது எல்லாத்துக்கும் இது ஆயிடுச்சு. அது பண்ணிட்டாரு, இதுக்கு என்னங்க அப்படின்னு ஜனம் எல்லாம் கலைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய பிரசங்கியார். நல்லா கவனிங்க, நம்ம சர்ச்சில் வந்து இந்த சாட்சி, இந்த அனுபவம், இதெல்லாம் நம்ம ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அல்லேலூயா. ஏனென்றால் நம்ம சாட்சியை காட்டிலும் நம்ம அனுபவத்தை காட்டிலும் கர்த்தருடைய வசனம் தான் நமக்கு அதிக பலன். அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றாரு, அனுபவத்தை சொல்றாரு. அவர் வேதத்துல வாசித்து பாருங்க, அதெல்லாம் பார்க்க போறோம் இன்னும் ஆழமா உள்ள. அவர் சொல்றாரு, நான் வந்து என்ன அனுபவம்னா, மகிமை மலையில இயேசு வந்து மறுரூபமாகிறாரு, அதை நான் பாக்குறேன். எலியாவை பார்க்கிறேன், மோசேயை பார்க்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு காரியத்தை பார்க்கிறேன். ரெண்டாவது, வானத்திலிருந்து பிதாவானவர் பேசுகிறார், இதோ இவர் நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமா இருக்கிறேன், அந்த சொல்ற வார்த்தையை நான் கேட்கிறேன்றாரு. ஆனால் அவர் சொல்றாரு, அதிக உறுதியாய் வசனம் நமக்கு இருக்கிறது, அதை காட்டிலும் அந்த அனுபவத்தை காட்டிலும் வசனம் நமக்கு உறுதியாய் இருக்கிறது. வசனம் தான். அல்லேலூயா. அனுபவம் வந்து ஒரு மனுஷனை மாத்தாது. இப்ப நான் கேள்விப்பட்ட அந்த மந்திரவாதி பாத்தீங்கன்னா திரும்ப பழைய வாழ்க்கைக்கே போயிட்டாராம். ஏன் சொல்றேன்னா, பழைய காரியத்தை பேசி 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 அதை சொல்லி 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 அனுபவத்தை சொல்லி சொல்லி போக்கஸ் எல்லாம் அதிலே தான், அந்த தாட்ல தான் இருக்கு தவிர இன்னும் தேவனை குறித்து அறியணும் அறிவு இல்லாம போய்விட்டது. அருமையான ஜனங்களை, அற்புதமான ஜனங்களை நான் உங்களுக்கு சொல்றேன், வசனம் தான் உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்.